தம்பி வணக்கம் தம்பி. உங்களை பார்க்க தான் வந்து நான் குறைஞ்சது ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டுருக்கேன். உங்கள் வீடை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் உங்களை பார்த்தே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை, கண்டிப்பாக உங்களை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தோடு தான் வந்தேன். ஏன்னா அந்த வீடியோவில் உங்களை பார்த்த உடனே அந்த மனசு அவ்வளோ தொலைச்சது, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து மழையில் மாட்டிக்கினீங்க. அந்த புயல் இப்போ வந்ததில் சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னால், 2-3 நாளைக்கு முன்னால் வந்ததில் புயல். அந்த புயலில் வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய 3 மாவட்டத்தில் வந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு புயல் ஏற்பட்டது. அதில் நிறைய பேர் வந்து வீட்டு உள்ளே மாட்டின்னு தவிச்சாங்க. உணவு இல்லை, படுக்கிறதுக்கு இடம் இல்லை, வெளியில் வர முடியாத சூழ்நிலை, உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டது. அது வந்து நாளோட எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் உங்கள் ஊர், அதாவது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுக்கா கொய்யாத்தோப்பு பகுதியிலேருந்து கடந்த 2 தினத்துக்கு முன்னால் சாலை மறியலில் உட்காந்து எங்களுக்கு நிவாரணம் வரலன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியே வந்தது. அந்த வெளியே வந்த தகவலில் நீங்கள் வந்து கண்ணீர் மலக அதில் ஒரு செயல், அதான் ஒரு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது? அந்த வெள்ளப்பெருக்கு வரும்போது நீங்கள் வீட்டில் மாட்டிக்கிறீங்க, எப்படி நீங்கள் அதை உணர்ந்தீங்க? எப்படி இருந்தது? யாருன்னா வந்து உங்களை பார்த்தாங்களா?
பார்க்கல.
எப்படி இருந்தது சொல்லுங்க.
கடல்ல நடுவில் இருக்க மாதிரி இருந்துச்சு. பயமா இருந்துச்சு.
அழுவாதப்பா. ஏன் அழுவுற? ஏன்ப்பா அழுவுற? அழுவாத, உன்னோட சூழ்நிலை புரியுது. வீட்டில் மாட்டினீங்களா? எல்லாம் மாட்டி
ஆமா.
சொல்லு, உனக்கு என்ன தோணுது?
தண்ணி போடலாங்க வீட்டில் மாட்டிக்கிட்டோம். அது தண்ணி போக முடியல. அந்த தண்ணி செம ஸ்பீடு போகுது. தண்ணி செம ஸ்பீடு போகுது. அந்த தண்ணி எதுவுமே பண்ண முடியல. வீட்டு உள்ளெல்லாம் பாம்பு வந்துச்சு. அந்த பாம்பு பயமா இருந்துச்சு. அது அந்த வீட்டு உள்ளே மெத்தையில எடுத்தோம். படிக்குள்ளே உக்காந்துட்டோம். சாப்பிட்டா எங்கே கிடைக்கல. அரிசி கூட இல்லை. மாவு தான், மாவு தோசை ஊற்றி சாப்பிட்டுருந்தோம். மெத்தையில இருந்தோம். அப்புறம் தண்ணி செம ஸ்பீடு போகுது. அது ஸ்பீடில் போகிறது பயந்துட்டோம் நான். அந்த அளவுக்கு ஸ்பீடு தண்ணி.
இதே இடத்துல தானே?
இதே இடத்துல தான்.
இதே இடத்துல பார்க்கும்போது முன்னால் தெரியும் எவ்வளோ தண்ணி எத்தனை நாளுக்கு அப்புறம் வீட்டுல இருந்து நீங்க வெளில தண்ணி வத்தனை? அது வரைக்கும் உள்ளதான் இருந்தீங்களா?
வடிச்சதுக்கப்புறம் வந்தேன். வடிச்சதுக்கப்புறம்.
அழுவாதப்பா, அழுவாத. தண்ணி எத்தனை நாள் சென்று வடிஞ்சது? நீங்க எப்போ வெளியில வந்தீங்க? அது வரைக்கும் சாப்பிட்டீங்களா?
அப்போல்லாம் காலைல சாப்பிடல, நைட்டில் மட்டும் தான் சாப்பிட்டுருப்பேன். காலைல மதியானம்லாம் சாப்பிட மாட்டேன், நைட்டில் மட்டும் தான் சாப்பிட்டுருப்பேன்.
அரசாங்கம் ஏதாவது அதிகாரிங்க யாருன்னா வந்து பார்த்தாங்க?
யாருமே பார்க்கல. நாங்கள் இதில் மாட்டிட்டோம். எல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் ஒருத்தர் இருந்தோம். அவங்க யாராச்சும் ஒருத்தர் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்திட்டாங்க. அவங்க போயிட்டாங்க கயிறு பிடிச்சி. இங்கே வந்தாங்க. தண்ணி அவ்வளோ அடிச்சுன்னு போகுது. அது அடிச்சுட்டு போனால
தயவுசெய்து சொல்கிறேன், அழுவாத பேசாம. எனக்கே கண்ணில் தண்ணி வருது. புரியுது, உன்னோட நிலைப்பாடு எனக்கு புரியுது.
அடிச்சுட்டு போனனால அவங்க யாரும் வர முடியல. கயிறு பிடிச்சி வந்தாங்க, ஆனால் வரவே முடியல அவங்களால. அதனால் நாங்களே இங்கே மாட்டினோம். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைய ஆரம்பிச்சது.
புரியுது புரியுது.
பொம்மையிலேருந்து செம தண்ணி.
சரி, இப்போ நான் ஏதாவது உங்களுக்கு ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
எனக்கு ஒரு புக்கு, ஒரு நோட்டு,
அது போதுமா? வேறு எதுவும் வேணாமா?
அது மட்டும் போதும்.
ஒரு புக்கு ஒரு நோட்டு இருந்தால் போதுமா? எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
எங்கே படிக்கிறீங்கம்மா?
சிந்தாமணியில்
கவர்மெண்ட் ஸ்கூல்லையா?
கவர்மெண்ட் ஸ்கூலில்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் சிந்தாமணி. நோட்டு மட்டும்தான் போதும். நோட்டு புக்கு இருந்தால் போதுமா? வேறு எதுவும் வேணாமா?
எனக்கு ஒரு தமிழ், மேக்ஸ், அப்புறம் நோட்டு வந்து English note, science note, maths note, rough note, social note.
படிப்பு சம்மந்தமான புக்கு, நோட்டுகளும்.
எனக்கு அதான் வேணும்.